அதிமுகல எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி எம்ஜிஆர் வந்தாங்க. அது ஒத்துக்கிறீங்களா?
அதுவும் நெப்போட்டிசம் தான், பெண் தான்.
பெண் தானா? பெண் தானா அவங்க? அது வரலாம்ல?
நான் தான் சொன்னேன், அதுல ரெண்டு டைப் இருக்கு, கிரேட் ஏ கிரேட் பி.
இல்ல அது வரலாம்ல? இல்ல அது வரலாம்ல? இப்ப பெண் வரலாம்ல?
அது மக்கள் ஒத்துக்கலையே.
ம்.
மக்கள் ஏன் ஒத்துக்கல? ஏன்னா அவங்களுக்கு ஆளுமை இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி, அப்ப உதயநிதி ஸ்டாலின் மக்கள் ஒத்துக்கிட்டாங்கல்ல? அப்ப ஏத்துக்க வேண்டியது தானே?
உதயநிதி ஸ்டாலின் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சதை பத்தி இன்னும் வரலாறு பேசும் சார். எப்படி ஜெயிச்சாரு, அது ரிக்டு எலெக்ஷனா not rigged எலெக்ஷனா, அது ஆர்கானிக் எலெக்ஷனா இன்ஆர்கானிக் எலெக்ஷனான்னு வரலாறு பேசும்.
எலெக்ஷன் நடத்துறது யாரு? திமுகவா? மாநில அரசா?
நமக்கு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சார். இது எப்படியெல்லாம் பண்ண முடியுன்றது பொதுமக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அங்கே அந்த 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 தொகுதியில நின்று இருக்க வேண்டியது யாரு? இவர் திடீர்னு எப்படி வந்து நின்னாரு? அந்த தொகுதியில அவர் எதிரில் நின்னது யாரு? ஏன் அவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல் லீடரா இல்லை? ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் பீப்புளுக்குள்ள கான்டெஸ்ட் நடக்கல, ஒரு டம்மி ஆளோட தான் கான்டெஸ்ட் நடந்தது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ நீங்க ஒரு ஆளை ஜெயிக்க வைக்கணும்னா
ஏன் அது அது முடிவு பண்றது யாரு?
அது யாரா வேணா இருக்கட்டும் சார். ஆஸ் பொதுமக்கள் எங்க ஒப்பீனியன் என்னன்னா, எங்களுக்கு
ஏங்க அந்த தொகுதியில ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வேற ஒரு கட்சிக்கு வந்து நீங்க சீட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு திமுகவா காரணம்?
நாலஞ்சு ஸ்பெசிமென் ஆஃப் லீடர்ஷிப் இருக்கு, நாலஞ்சு கேரக்டர் இருக்காங்க. இதுல யாருக்கு அதிக மதிப்பெண்ணா, யார் தன் சொந்த முயற்சியில அப்பா பேர் சொல்லாம தாத்தா பேர் சொல்லாம அப்பா சொத்தை விற்காம தன் சொந்த முயற்சியில தானாகவே முன்னெழுந்து ஒரு மனிதன் வந்து நிற்கிறான் என்றால் அந்த மனிதனை பொதுமக்கள் டெஃபினட்டா சப்போர்ட் பண்ணணும். அந்த பையன் யாரோட பிரதிநிதினா பொதுமக்களோட எங்க புள்ள மாதிரி அவரு.
இல்ல அதுதானே நரேந்திர மோடின்னு சொன்னேன்.
அதே மாதிரிதான் நரேந்திர மோடியும்.
அது எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா நீங்க?
நரேந்திர மோடி ஆஸ் அ பர்சன் நம்ம எதிர்க்கல சார், அவர் கருத்தை தான் சார் எதிர்க்கிறோம். அவர் ஆஸ் அ பர்சன்
அப்ப கருத்து தானே முக்கியம், யாருன்றதா முக்கியம். பெரியார் சொல்ற மாதிரி நான் யாருன்னு பார்க்காத நான் என்ன சொல்றேன்றதை பாருன்னு தானே சொல்றாரு.
அதே தான் நானும், நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயம் தான் சார் சொல்றோம். தானா முன்னிருந்து வந்த மோடி வண்டர்ஃபுல் பர்சன். அவர் வச்சிருக்க கருத்து தப்பு, அந்த கருத்தை அவர் மாத்திக்கிறதுக்காக we will work with him. அவர் கருத்து மாத்திட்டாருன்னா ரொம்ப டபுள் சந்தோஷம் எங்களுக்கு. அதே மாதிரி ஆதவ் வந்து தானாக முன்னுக்கு வந்த ஒரு ஆண்மகன், அவரை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அவர் கருத்து தப்பா இருந்தால் அவரை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து வர ஜென்டில்மேன் யாரோ இல்லை ஜென்டில் உமன் யாரோ அவங்கள நாங்கள் ப்ராசஸ் பண்றோம்.
என்னன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடக்குது, சிறைக்கு போயிட்டு வெளியே வராங்க ஜெயலலிதா. அவங்க திரும்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்காக அந்த கேண்டிடேட் ராஜினாமா பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. ஜெயலலிதாவுக்கு அந்த பதவி விட்டு கொடுக்குறாரு. அந்த ஜெயலலிதா ரொம்ப பவர்ஃபுல் லீடர்னு ஒத்துக்கிறீங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒரு எலெக்ஷன்ல களம் கண்டு ஜெயிக்கிறாரு, அது எப்படி வந்தது தெரியுமான்னு கேக்குறீங்க.
அவர் பவர்ஃபுல் லீடர்ன்றது நாங்க ஒத்துக்க வேணாம் சார்.
இது எப்படி கம்பேர் பண்றீங்க?
அவரோட செயல்பாடுகள் அதை நிரூபிக்கணும். அவர் என்ன செய்துட்டாருன்னு நீங்க சொல்லுங்க. அவர் பவர்ஃபுல் லீடர்னு சொல்லக்கூடாதுன்னு எனக்கு என்ன விரதமா? அவர் பவர்ஃபுல்லா ஏதாவது செய்தா யாருமே என்ன யாருன்னே தெரியாத ஒரு ஆதவ் அர்ஜுனா, அவர் பேக்ரவுண்டே இல்லை, அவர் எனக்கு எதுவும் கொடுக்க போறதில்லை.
இல்ல அவருக்கு
இருந்தாலும் அவரை வந்து ஓகே ஆஸ் அ ஸ்பெசிமென், தமிழ் ஆண் மகன்ல சிறந்த ஸ்பெசிமென் நம்ம சொல்றோம். ஏன்னா because look at the way he is operated.
எப்படி சொல்றீங்க?
அவர் எதுவுமே இல்லாம வராரு, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் செய்யறாரு. ஓகே.